இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும் அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் திருதூதர் பணிகள் அதிகாரம் ஒன்று அன்பானவர்களே குடும்பம் என்பது ஆண்டவர் அவருடைய மகத்தான கோடை அது அவருடைய திட்டமாகும் அந்த குடும்பம் செழித்திருக்க வேண்டுமானால் நாம் குடும்பமாக ஆண்டவருடைய பாதத்தில் அமர வேண்டியது கட்டாயம் அல்லவா அப்படி இருக்க நம்முடைய குடும்பத்தில் குடும்ப ஜெப ஒழுங்கை எவ்வளவாக கடைபிடித்து வருகின்றோம் என்று சிந்திப்போம் சாக்கு போக்குகள் சொல்லி குடும்ப ஜெபத்தை புறக்கணிப்பது நமக்கு நல்லதல்ல நமக்கு குடும்பத்தை அமைத்து தந்தவரை மறந்து நாம் குடும்ப வாழ்வை அனுபவிப்பது எப்படி நம்முடைய கிறிஸ்து ஆராதிக்கும் இடத்தில் தங்கியிருக்கிறார் எங்கு துதி ஆராதனை இருக்கிறதோ அங்கு அவர் நடுவில் வருவார் அது மட்டுமல்ல என் பெயரை நினைவுபடுத்த செய்யும் இடங்கள் யாவற்றிலும் நான் உன்னிடம் வந்து உனக்கு ஆசி வழங்குவேன் என்று ஆண்டவர் விடுதலை பாயணம் நூலில் கூறுகிறார் நாம் கரம் கூப்பி பாடி இறைவனை துதிக்கும் போது அவர் நம் நடுவில் தங்கியிருப்பது எத்துணை ஆசிர்வாதம் பவுலும் சீலாவும் நடு இரவில் கைகளும் காய்களும் கட்டப்பட்ட நிலையிலும் தேவனை பாடி துதித்தபடியால் அங்கு தம்முடைய வல்லமையோடு இறங்கி வந்தார் கட்டுக்கள் கழன்றது சிறைச்சாலை கதவுகளும் திறந்தது துதி ஆராதனைக்கு எவ்வளவு மகிமையுண்டு மேலும் பாடி துதிக்கும்போது நம் நடுவில் அவர் இறங்கி வருவார் என்றால் நமக்கு விரோதமாய் வருகிற சகல எதிரிகளையும் அசுத்த ஆவிகளையும் அவர் விரட்டி நமக்காக யுத்தம் செய்யவும் சத்துருவை மடங்கடிக்கவும் வல்லவராயிருக்கிறார் ஆகவே அவரை ஒவ்வொரு நாளும் துதிக்க மறவாதீர் அப்போது அவர் நம் நடுவில் வருவார் அதிசயங்களை பொழிவார் நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்யத் தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக் கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூயா ஆவியின் பெயராலே ஆம்லே அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜபிக்க இருக்கும் குடும்ப ஜபத்தில் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பியர்களும் ஆமேன் தொடக்க ஜபம் என்னை ஆராதிக்கின்றேன் என்னை நேசிக்கிறேன் எனக்காக உண்டாக்கி இந்த நாளில் என்னை காப்பாற்றுவதற்காக உடனே நன்றி செலுத்துகிறேன்

நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் கலாத்தியர்க்கு எழுதிய நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு வார்த்தைகள் எட்டு முதல் இருபத்தி எட்டு முடிய ஒரு காலத்தில் நீங்கள் கடவுளை அறியாதிந்தீர்கள் அப்போது கடவுள் அல்லாதவற்றுக்கு அடிமைகளாய் இருந்தீர்கள் ஆனால் இப்பொழுது நீங்கள் கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் உண்மையில் கடவுளே உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படி இருக்க வலுவற்றவையும் வறியவையுமான திரும்பி போய் அவற்றுக்கு மீண்டும் அடிமைகள் ஆவதற்கு நீங்கள் விரும்புவது ஏன் நாள் மாதம் காலம் ஆண்டு என்று பார்க்கிறீர்கள் உங்களுக்காக நான் பாடுபட்டு உழைத்தது வீந்தானா என அஞ்ச வேண்டியிருக்கிறது சகோதர சகோதரிகளே உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் என்னைப் போல ஆகுங்கள் நான் உங்களைப் போல ஆனேன் அல்லவா நீங்கள் எனக்கு அநீதி ஒன்றும் இழைக்கவில்லை என் உடல் நல குறைவுதான் உங்களுக்கு முதன் முதல் நற்செய்தி அறிவிக்க எனக்கு வாய்ப்பளித்தது இது உங்களுக்கு தெரியுமே என் உடல் நிலையை முன்னிட்டு என்னை புறக்கணித்து வெறுத்து ஒதுக்கும் சோதனை உங்களுக்கு வரவில்லை அதற்கு மாறாக கடவுளின் தூதரை ஏற்றுக்கொள்வது போல் ஏன் கிறிஸ்து இயேசுவையே ஏற்றுக்கொள்வது போல் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள் என்னை ஏற்றுக்கொள்வது ஒரு பெரும் பேறு என்று கருதினீர்கள் அந்த மனநிலை இப்பொழுதெங்கே முடிந்திருந்தால் உங்கள் கண்களையும் எனக்காக பிடுங்கி கொடுத்திருப்பீர்கள் உங்களை பற்றி நான் இதை உறுதியாக சொல்ல முடியும் இப்போது உங்களுக்கு உண்மையைச் சொன்னதால் உங்கள் பகைவன் ஆனேனா முன்பு நான் குறிப்பிட்டவர்கள் உங்கள் மேல் ஆர்வம் காட்டுகிறார்கள் ஆனால் அந்த ஆர்வம் நேர்மையானது அல்ல நீங்களும் அதே ஆர்வம் காட்ட வேண்டுமென்று அவர்கள் உங்களை என்னிடமிருந்து பிரிக்க விரும்புகிறார்கள் உங்கள் நடுவில் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மற்றவர்கள் உங்கள் மேல் ஆர்வம் காட்டுவது எப்பொழுதும் நல்லதே ஆனால் அந்த ஆர்வம் நேர்மையானதாய் இருத்தல் வேண்டும் என் பிள்ளைகளே உங்களில் கிறிஸ்து உருவாகும் வரை உங்களுக்காக மீண்டும் பேறு வேதனையுறுகிறேன் வேதனை உறுகிறேன் உங்களை பொறுத்த எனக்கு ஒரே குழப்பமாயிருக்கிறது இப்பொழுது உங்களோடு இருந்து வேறு வகையாய் பேசி பார்த்தால் நலமாயிருக்கும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருக்க விரும்புகிறீர்களே அச்சட்டம் சொல்வதை நீங்கள் கேட்டதில்லையா ஆபரகாமுக்கு மக்கள் இருவர் இருந்தனர் ஒருவன் அடிமை பெண்ணிடம் பிறந்தவன் மற்றவன் உரிமை பெண்ணிடம் பிறந்தவன் என்று எழுதியுள்ளது அடிமை பெண்ணின் மகன் இயல்பான முறைப்படி பிறந்தவன் உரிமை பெண்ணின் மகனோ வாக்குக்குறுதியின் பயனாய் பிறந்தவன் இது ஒரு தொடர் உருவகம் இந்த பெண் இருவரும் இரண்டு உடன்படிக்கைகளை குறிக்கின்றனர் ஒன்று ஆகார் குறிக்கும் சீனாய் மலையில் செய்யப்பட்ட உடன்படிக்கை அது அடிமை நிலையில் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறது அரேபியாவில் உள்ள சீனாய் மலை இப்பொழுது இருக்கும் எருசலேமுக்கு அடையாளம் ஏனெனில் இந்த தான் மக்களுடன் அடிமையாய் இருக்கிறது மேலும் உங்கள் எருசலேமோ உரிமை பெண் நமக்கு அன்னை ஏனெனில் பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு கால வேதனை அறியாதவளே அக்களித்து பாடி முழங்கு ஏனெனில் கைவிடப்பட்டவர்களின் பிள்ளைகள் கணவனோடு வாழ்பவளின் பிள்ளைகளை விட ஏராளமானவர்கள் என்று மறைநூலில் எழுதியுள்ளது ஆகவே சகோதர சகோதரிகளே நீங்களும் ஈசாக்கை போல வாக்குறுதியின்படி பிறந்த பிள்ளைகள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்பொழுது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று செய்வோம் என்னுடைய சுயநலத்திற்காக பொய் சொல்லியிருக்கிறேனா பொய் என்று தெரிந்தும் அது உண்மை என்று இருக்கிறேனா சாட்சி கூறினேனா பிறரை பற்றி புரணி பேசினேனா அடுத்தவர்களை என்னுடைய எத்தகைய விசுவாசம் நான் என் குடும்பத்தில் பிள்ளைகளை பெற்றோர்களை துணவியரை நம்புகிறேனா என் பிள்ளைகளை இறைவனின் விசுவாசத்தில் வளர்க்கிறேனா குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இறைவனின் விசுவாசத்தில் வாழ ஜபிக்கிறேனா என் விசுவாசத்தால் எத்தனை பேர் தங்களை கடவுளிடம் ஈர்த்து கொண்டு இறைவனின் விசுவாசம் கொண்டு வாழ முயற்சி செய்தனர் நான் எடுத்துக்காட்டு வாழ்க்கை வாழ்கிறேனா இப்போது இவற்றை குறித்து சிந்திப்போம்

கோந்தி குலத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறைப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் திறந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வள பக்கத்தில் வீட்டிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வாங்க வருவார் தூயாவியை நம்புகின்றேன் புனித கத்தோலிக திராவையை நம்புகின்றேன்

ஆண்டவர் அவர்களை தம் அருகில் வைப்பாராக மரித்த ஆத்மாக்களுக்காக ஆண்டவரே அவர்களுக்கு நித்திய இலைப்பாற்றியை அழைத்தருளும் முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிவதாக சமாதானத்தில் இலைப்பாடுவார்களாக நம் இல்லத்திற்காக திருக்குடும்பத்தை போன்று ஆண்டவர் நம்மை தமது அன்பிலும் சமாதானத்திலும் வைத்து காப்பாராக புனித தோன் போஸ்கோவை இளைஞர்களுக்கு தந்தையும் ஆசிரியருமாக ஏற்படுத்தினீர் அவர் வழியாக கண்ணி மரியாவின் துணையோடு உமது திருச்சபையின் புதிய சபைகள் செழித்தோங்க செய்தீர் நாங்களும் அதே அன்பு தீயால் பற்றி எரிந்து ஆன்மாக்களை தேடவும் உமக்கு மட்டுமே ஊழியம் செய்யவும் எங்கள் கருள் வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென் நாம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம். எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியுங்கள். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திருகுடும்பத்தை போல ஒன்றென மனதளவில் செயல்படவும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திருக்குடும்பத்தை போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப உம்மிடம் ஒப்புக்கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நினைவுகளை கண்டுணர்வும்

உம்மை நாங்கள் போற்றுகின்றோம் புகழ்கின்றோம் மகிமைப்படுத்துகின்றோம் ஆராதனை செய்து நன்றி கூறுகின்றோம் கடினமான பகல் வேலை பணிகளின் பிறகு பல சவால்களை எதிர்கொண்டு உமது அளவற்ற அன்பு கவனிப்பு மற்றும் பாதுகாப்பு முழுமையாக ஓய்வெடுக்க எங்களுக்கு உதவி புரியும் இப்போது நாங்கள் உறங்கச் செல்லும்போது போது இரவு எங்களை காத்துக் கொள்ளவும் கவனிக்கவும் பாதுகாக்கவும்

அமைதி மற்றும் வலிமையை காணும் ஒரே இடம் நீதான் இதுவே நாங்கள் தேடும் உமது முகம் அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணி மணி போல காத்து அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்தி வரும் அன்பிரைவா இன்று எங்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்தையும் மன அமைதியையும் தந்தரும் நாளைய தினத்தை உன் ஆசிரியர் நிரப்பும்

உமது ஆட்சி உமது திருவிழா விண்ணோர்கள் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனை குட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரணும் ஆமேன் அன்னையின் பரிந்துரையை வேண்டி அருள் நிறைந்த வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, தேங்க் யூ